இன்னைக்கு ஒரு குட்டி புராண கதையை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த கதையில வர்ற மகரிஷி குழந்தை பருவத்துல செஞ்ச ஒரு சின்ன பாவத்துக்காக எப்படிப்பட்ட தண்டனையை அனுபவிச்சாரு, அதன் பிறகு அந்த தண்டனையை அளித்த தர்ம தேவதையோட கதி என்னாச்சு, இந்த தர்ம தேவதை பின்னால மகாபாரதத்துல ஒரு ஸ்ட்ராங்கான கதாபாத்திரமா வர்றாங்க. யார் அந்த கதாபாத்திரம்? இந்த கதையை முழுசா கேளுங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kadhai Vaasam. உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். சாஸ்திர அறிவு நிரம்ப பெற்ற மகரிஷி மாண்டவியர். மகரிஷிகள்னாலே தவம் இயற்ற அடிக்கடி காட்டுக்கு போவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாண்டவிய மகரிஷியும் தவம் செய்ய ஊருக்கு வெளியே ஒரு காட்டு பகுதியில குடிலொன்று அமைத்து வாழ்ந்துட்டு வந்தாரு. ஒரு நாள் ஆசிரமத்துக்கு வெளியே ஒரு மரத்தடியில இருந்து தியானம் செஞ்சுட்டு இருந்தாரு. அப்போ அந்த வழியா கொள்ளைக்காரங்க சில பேர் வந்தாங்க. அந்த கொள்ளைக்காரர்களை துரத்திட்டு சில அரண்மனை காவலர்களும் பின்னாடியே வந்தாங்க. அந்த காவலர்கள் கிட்ட இருந்து தப்பிக்க அந்த கொள்ளையர்கள் கொள்ளையடித்து கொண்டு வரப்பட்ட பொருட்களை மகரிஷியோட குடில்ல வச்சுட்டு அந்த குடிலுக்குள்ளேயே ஒரு ஓரமா மறைஞ்சுக்கிட்டாங்க. அரண்மனை காவலர்கள் மகரிஷியோட குடிலுக்கிட்ட வந்ததும் மரத்தடியில மௌன தியானத்துல இருந்த மாண்டவியர்கிட்ட, இந்த பக்கமா திருடர்கள் வந்தாங்களே, அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு கேட்டாங்க. ஆனா மாண்டவிய மகரிஷி தான் மௌன தியானத்துல இருக்காரே, எப்படி பதில் பேசுவாரு? எந்த பதிலும் சொல்லாம அமைதியா இருந்தாரு. படைத்தலைவனும் காவலர்களும் விடாம மகரிஷி கிட்ட கேட்டாங்க. ஆனா அப்பவும் அவர் எந்த பதிலும் சொல்லல. இது வேலைக்காகாதுன்னு குடிலுக்குள்ள புகுந்துட்டாங்க சில காவலாளிகள். அங்க போய் பார்த்தா அந்த கொள்ளையர்கள் கொள்ளையடித்த பொருட்கள் எல்லாம் இருந்துச்சு. உடனே படைத்தலைவனை கூப்பிட்டாங்க. அந்த குடிலுக்குள் ஒளிந்திருந்த திருடர்களையும் கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க. அந்த படைத்தலைவன் மகரிஷி கிட்ட வந்தான். எனக்கு இப்ப எல்லாம் புரிஞ்சு போச்சு. இந்த பிராமணர் மௌன வேஷம் போட்டு இங்க ஏன் உட்கார்ந்துருக்கிறாருன்னு தெளிவா புரிஞ்சிருச்சு. இவன் தான் இந்த திருடர்களின் தலைவன். இவனோட வழிநடத்தலின்படிதான் இந்த கொள்ளை சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி அரசன்கிட்டையும் அதே தகவலை சொன்னா படைத்தலைவன். ஒரு அரசன்னா நியாயமா என்ன செஞ்சிருக்கணும்? இரு தரப்பினரையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும். ஆனா அவன் அதை பண்ணாம எந்த விசாரணையும் செய்யாம இந்த மோசக்காரனை சூலத்தில் ஏற்றுங்கள் அப்படின்னு கட்டளையிட்டான். சூலம் ஏற்றுதல்னா கழுவேற்றம். குத்தீட்டியோ இல்ல கூர்மையான ஏதாவது ஒரு பொருளையோ வானத்தை நோக்கியபடி தரையில பதிச்சிருவாங்க. அந்த கூர்மையான பகுதியில தண்டனைக்குரியவரை உட்கார வச்சிருவாங்க. உயிரோட அவஸ்தை அனுபவிப்பாங்க குற்றம் புரிந்தவர்கள். அதுல நாட்கணக்கா இருந்து செத்தும் போவாங்க. இப்படிப்பட்ட கொடூரமான தண்டனைகள் அந்த காலங்கள்ல நிறைவேற்றப்பட்டு வந்துச்சு. இந்த மாண்டவிய மகரிஷியையும் கூர்மையான சூலத்துல வச்சாங்க.
ஆனா சூலத்துல குத்தி வைக்கப்பட்ட மகரிஷி மாண்டவியர் நீண்ட காலம் மரணம் அடையாமலே இருந்தாரு. அவர் தியான காலத்துல இருக்கும்போது குத்தி வைக்கப்பட்டதுனால அந்த யோக சக்தியால உயிரோட அப்படியே இருந்தாரு. ஒரு தடவை அந்த வழியா தவம் செய்ய வந்த முனிவர்கள் மகரிஷியோட நிலைமையை பார்த்து பதறி போனாங்க. இந்த மோசக்கார செயலை செய்தவன் யாருன்னு கேட்டாங்க. மாண்டவிய மகரிஷியே, இந்த கொடூரத்தை உங்களுக்கு செய்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. இந்த உலகை காக்கும் அரசனுடைய சேவகர்கள் தான் இத்தகைய தண்டனையை எனக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னாரு மகரிஷி. அந்த அடர்ந்த காட்டுல அன்ன ஆகாரம் இல்லாம சூலத்துல குத்தி வைக்கப்பட்ட நிலையில மாண்டவிய மகரிஷி சாகாம இருக்கிறதையும் ரிஷிகளும் மக்களும் கூட்டம் கூட்டமா தினமும் அவரை வணங்கிட்டு போறாங்கன்னு கேள்விப்பட்டதும் அரசனுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த இடத்துக்கு வந்து பார்த்ததுக்கு அப்புறம்தான் அரசனுக்கு எல்லாமே புரிஞ்சுது. இவர் உண்மையிலேயே பெரிய மகரிஷியா தான் இருக்காரு, நாம் மிகப்பெரிய தவறு செய்து விட்டோம்னு மகரிஷியை இறக்கி அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். மாண்டவியருக்கு அரசன் மீது எந்த கோபமும் வரல. அவர் நேரா தர்ம தேவதை கிட்ட போய், நான் இந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டாரு. தர்ம தேவதை பணிவா பதில் சொல்லுச்சு. ரிஷியே, நீங்கள் பட்சிகளையும் வண்டுகளையும் இம்சைப்படுத்தினீர்கள், அதனால்தான் உங்களுக்கு இந்த தண்டனை அப்படின்னு. இந்த கொடுமையை நான் எப்ப செஞ்சேன்னு கேட்டாரு ரிஷி. அது நீங்க குழந்தை பருவத்துல இருக்கும்போது செஞ்சீங்கன்னு சொல்லுச்சு தர்ம தேவதை. சின்ன வயசுல தெரியாம செஞ்ச இந்த சிறிய குற்றத்திற்காக இவ்வளவு பெரிய தண்டனையை எனக்கு கொடுத்தது பெருங்குற்றம். இதற்காக நீ பூலோகத்தில் மனிதனாக பிறப்பாய் அப்படின்னு தர்ம தேவதைக்கு சாபம் கொடுத்தாரு மாண்டவிய மகரிஷி. மகரிஷியின் சாபம் பெற்ற இந்த தர்ம தேவதை தான் விசித்திர வீரியன் மனைவி அம்பாலிகையின் வேலைக்காரியோட வயிற்றுல விதுரராக அவதரிச்சாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.